Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம காடை சுக்கா பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு 4 காடை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம ஃபாஸ்ட்டாக, அதுவும் ஒரு 15 மினிட்ஸில் சூப்பரான பெப்பர் போட்டு ஒரு காடை சுக்கா பண்ணி எடுத்துடலாம். ஜஸ்ட் 15 மினிட்ஸ் தான். உங்களுக்கு ஈஸியான ரெசிபிஸ் இந்த வாரம். ஓகே, காடை நீட்டாக க்ளீன் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கிளாட் எல்லாம் பிளட் கிளாட் இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் அந்த மாதிரி வரும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு 5 டைம்ஸ் நல்லா நீங்கள் கழுவுனீங்கன்னா தான் நல்லா டேஸ்டான காடை சுக்கா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஈஸியாக இப்போ செய்யணும்னு சொன்னோம் இல்லையா, சிம்பிளாக. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். செகண்ட் ஒன் வந்து இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டாச்சு. இதில் வந்து 1.25 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு போட்டேன்னா போடல உப்பு, அரை ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள். கடைசியாக நம்ம ஆயில் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வர மாதிரி ஆயில் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான காடை கிரேவிங்க. ஃபுல்லுத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. சால்ட் அண்டு பெப்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே ஸ்டவ்வில் ரெடி பண்ணி எத்திர வேண்டியதான். 15 மினிட்ஸில் உங்களுக்கு சூப்பரான காடை சுக்கா ரெடி ஆகிடும். 15 நிமிஷம் தாங்க. தெரியாதவங்க கூட அவ்வளோதான். இந்த ஐட்டம் பார்த்துங்க, இந்த ஐட்டம் தான் ஈஸியாக செஞ்சிடலாம். ஆன் பண்ணிடலாம். இந்த ஸ்டவ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கலாம். நம்ம நார்மல் ஸ்டவ் மாதிரி தான். இது வந்து காடை செய்ய தெரியாதவங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரத்துக்காக தான். அவ்வளோதான். 2 மினிட்ஸ் ஆர் 3 மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கிடுங்க. 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்க, கறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதை எண்ணெயில மட்டும்தான் வேக போகுது. நம்ம தண்ணி எதுவுமே போட போகல. சுக்கான்றதுனால தண்ணி எதுவுமே போட போறதில்ல. அப்படியே ஒரு பிளேட் வச்சு மூடிடுங்க. அவ்வளோதான். அவ்வளோதான். பிளேட் போட்டு மூடிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் நம்ம எடுத்து பார்க்கும்போது சுக்கா ரெடியாக இருக்கும். ஓகே, டைம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். எப்படி காடை பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். பெப்பரோட இஞ்சி பூண்டோட எல்லாமே சேர்ந்து செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து காடை ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்றவங்களுக்கு ஈஸியான ஒரு small recipe, simple recipe, fastest recipe. கடைசியாக நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. 15 மினிட்ஸில் ஒரு சுக்கா ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.